வாங்க இன்றைக்கி Chappathi Egg Roll எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக ஈஸியான ரெசிபி இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சப்பாத்தி மாவு 2 உருண்டை மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து நான் முதல் நாள் சப்பாத்தி செஞ்சேன். அந்த மாவு மீதி இருந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதனால் சப்பாத்தி மாவு பிசைகிறத வந்து என்னால் வீடியோ எடுத்து போட முடியல. நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவில் 2 சைடும் தொட்டுட்டு நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு வந்து எப்போயுமே கொஞ்சம் ஊற வச்சு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நாள் வச்சு எடுத்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பூரிக்காக இருந்தால் நம்ம பிசைஞ்ச உடனே பூரி செய்வோம். ஆனால் சப்பாத்திக்கு கொஞ்சம் ஊற விட்டு அப்புறமா செஞ்சிங்கன்னா தான் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஈவனாக இருக்கணும். உங்களுக்கு சப்பாத்தி மாவு வந்து பிசையறதுக்கு எப்படி பிசையணும் அப்படின்னு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நான் சப்பாத்தி செய்கிறதுக்குனே தனியாக ஒரு கல் வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து நான் நெய்யோ எண்ணெயோ ஆட் பண்ணி செய்ய மாட்டேன். ஃபுல்கா மாதிரி வெறும் ட்ரையாக தான் செய்வேன். நல்லா கல் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த சப்பாத்தியை போடுங்க. நீங்கள் ரெண்டாவது தடவை திருப்பும் போதே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உப்பி வர ஆரம்பிச்சிரும். ஃபஸ்ட் டைம் போட்டு கொஞ்சம் நேரம் விட்டு நல்லா ஒயிட் ஆனதுக்கப்புறம் திருப்புங்க. இங்கே பாருங்கள், நல்லா உப்பி வரும். இந்த சைடு நல்லா உப்பினதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. அந்த சைடும் உங்களுக்கு உப்பி வரும். இப்படி உப்பி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு லேயர் லேயராக வரும் சப்பாத்தி. நீங்கள் சாப்பிடும்போது உள்ளே வந்து அந்த மாவுல நல்லா வெந்துடும். இந்த மாதிரி உப்பி வந்துச்சுன்னா எண்ணெய் விட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உப்பி வராது. அதனால் நான் எப்பயுமே எண்ணெய் விடுறதில்ல. சப்பாத்தி செஞ்சு எடுத்து ஹாட் பாக்ஸில் போடும்போது லைட்டாக நெய் தடவி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி டாட் டாட்டாக அந்த மாதிரி இருந்ததுன்னா செகண்ட் டைம் திருப்பி போடும்போது நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி நான் மாவில் வந்து எதுவுமே கலக்க மாட்டேன். வெறும் உப்பு, நார்மல் டேப் வாட்டரில் தான் நான் மாவு பிசைவேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க சுடு தண்ணி ஊற்றணும், இல்லை பால் ஊற்றி பிசையணும். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம அடுத்தது வந்து ஆம்லெட் செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு இரும்பு கல் வச்சுருக்கேன். நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். 2 சப்பாத்திக்கு 4 முட்டை சரியாக இருக்கும். நீங்கள் ஸ்டஃபிங் வேணும்னா கூட பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குயிக்காக பண்ணுறதுனால ஸ்டஃபிங் எதுவுமே பண்ணலை. நல்லா எக்கை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் மிக்ஸ் பண்ணும்போது சால்ட் பெப்பர் போட மாட்டேன். ஏன்னா அது ஒழுங்காகவே மிக்ஸ் ஆகாது. இந்த மாதிரி ஆம்லேட் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது அந்த அந்த ஆம்லெட் வேகிறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து பெப்பரும் சால்ட்டும் போட்டுக்கோங்க. அப்படி போட்டிங்கன்னா நல்லா இந்த எக்குலேயே வந்து பெப்பரும் சால்ட்டும் நல்லா ஒட்டிக்கும்.
கொஞ்சம் நெய் ஊற்றி நான் வந்து இந்த எக்கு ஊற்றிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஆம்லேட்டு எக் ஐட்டம்லாம் செய்யும்போது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் வந்து சப்பாத்தி சைஸ் தெரியாதனால கொஞ்சம் பெருசாக ஊற்றிட்டேன் ஆம்லேட்டு. ஸோ சப்பாத்தி விட ஆம்லேட் கொஞ்சம் பெருசாக போயிடுச்சு. நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் அந்த எக்கு வந்து சப்பாத்தி சைடு ஒட்டியிருக்கு இல்லையா, அதுவும் நல்லா வேகணும். இல்லைன்னா ஆஃப் பாயில்டாக போயிடும். இந்த சப்பாத்தியும் பாருங்கள், கல்லில் போட்டு சூடு பண்ணோடனே நல்லா உப்பிருச்சு. அவ்வளோதான், ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் ரோல் பண்ணிவிடுங்க. மாவு வந்து நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு மீதி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு 1 or 2 days கழித்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் செய்யறதுக்கு முன்னாடி மாவு எடுத்து நீங்கள் வெளியில் வச்சு நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. அப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவில் தொட்டு தேய்ச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், உப்பி வந்துடும். அடுத்த சப்பாத்தியும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை என் கல்லில். கல் வந்து நான் இரும்பு கல் தான் வச்சுருக்கேன். நல்லா சீசனிங் பண்ணி வச்சுருக்கேன். இது இரும்பு கல் இதெல்லாம் வந்து எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா நான் வந்து எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் இரும்பு கல், இரும்பு கடாயி, தாளிக்கிறதுக்கும் இரும்பு கரண்டி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். அது வந்து நீங்கள் சீசனிங் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், உங்களுக்கு Chappathi Egg Roll ready ஆயிடுச்சு. இந்த ஈஸி ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.